ஊசி கட்சியின் வேட்பு மனுக்கள் சில இடங்கள்ல வந்து என்ன செய்ய நிராகரிக்கப்பட்டு வருவதாக தகவல் வெளியாக இருக்கு.
அரசு, நீ இந்த ஊருக்கே மாசா இருக்கலாம், ஆனா உயிருக்கு பயப்படாத என் முன்னாடி தூசு.
வணக்கம் மக்களே, நான் VIGITHARAN. இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம் சொன்ன எல்லாருக்கும் தெரியும், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வந்து வடக்கு கிழக்குல உள்ளூராட்சி தேர்தலில் வந்து அதிகமான இடங்கள்ல போட்டியிடுறாங்க, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இதுக்கு முதல் வந்து கட்டுப்பணத்தை செலுத்திட்டு அனுமதிக்காக காத்து கொண்டிருந்தாங்க. இன்றைக்கு அனுமதிக்கான இறுதி நாள். இன்றைக்கு வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு நல்ல செய்தியா வரவில்லை. என்னன்னு சொன்னா, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனாவுடைய ஊசி கட்சியின் வேட்பு மனுக்கள் சில இடங்கள்ல வந்து என்ன செய்ய நிராகரிக்கப்பட்டு வருவதாக தகவல் வெளியா இருக்கு. அது மட்டும் இல்லாம குறிப்பாக சாவகச்சேரியில முழுமையாக அவர்கள் அனை அனைவருடைய வேட்பு மனுவும் நிராகரிக்கப்பட்டிருப்பதாக தேர்தல் ஆணையத்தால தகவல் வெளியா இருக்கு. இதுக்கு மேலதிக தகவல் எதுவுமே தெரியாது. என்னன்னு சொன்னா என்ன அடிப்படையில இதை நிராகரிக்கப்பட்டது, எதற்காக நிராகரிக்கப்பட்டது, என்ன விளக்கங்கள் எதுவுமே தெரியாது. ஆனா இப்ப தகவல் வெளியா இருக்கு. என்ன சொல்றது, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனாவுடைய கட்சியை சேர்ந்த அனைவருடைய வேட்பு மனுக்களும் கூடுதலாக நிராகரிக்கப்பட்டு வருவதாகவும் தகவல் வெளியா இருக்கு. இதுக்கு உண்மையா எது உண்மை தகவலா பொய் தகவலான்னு தெரியல. நிச்சயமாக இந்த வீடியோ அப்லோட் பண்ற நேரம் தகவல் சரியாக இருக்கும் பட்சத்தில் வந்துதான் இந்த வீடியோ அப்லோட் செய்யப்படும். நிச்சயமாக இந்த செய்தி வழியா இருக்கு. இது என்ன நடந்தது, இதுக்கு பின்னணி என்ன, என்ன காரணத்துக்காக நிராகரிக்கப்படுது எதுவுமே தெரியாது. நிச்சயமா இந்த தகவலை முந்தி கூட்டி உங்களுக்கு தரதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு செய்யறோம். இன்னொரு வீடியோ சந்திக்கும். பாய்.